வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. வீட்டை விட்டு வெளியேறினார் தன்கர். நள்ளிரவில் வீட்டை விட்டு ஓடிப்போன தன்கர், ஓடிப்போனார்னு தான் சொல்லணும். மோடியினுடைய பிடியிலிருந்து ஓடிவிட்டார். அவர் போய் சேர்ந்தது எங்கே அப்படின்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர் வீட்டில். அந்த அரசியல் கட்சி தலைவர் அவ்வளோ முக்கியமானவரான ஆமாம், அவர் அந்த டைம்ஸ் now அந்த பத்திரிகை அதுக்கு கொடுத்த ஆடியோவில் இன்றைக்கி தன்கர் எவ்வளவு ஏமாற்றத்துக்கு உள்ளாக்கப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார் அப்படின்னு அவர் விலாவரியாக சொல்லியிருக்காரு. நேற்று அவர் வந்து ஒரு பல் டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கார் தன்கர். முதல் முறையாக வீட்டை விட்டு வெளியில் போன உடனே ஒரு அப்பாயின்மெண்ட், அநேகமாக ரெண்டு நாள் கழிச்சு அது கிடைக்குங்கிறாங்க. இவ்வளவு நாள் வீட்டு சிறையில் இருந்த த தன்கருக்கு என்ன ஆயிற்று? செப்டம்பர் இருபத்தஞ்சு நடக்கப் போவது என்ன? செப்டம்பர் இருபத்தஞ்சு ஒரு பெரிய பேரணியை நடத்த போகிறாங்க. இதில் தன்கர் கலந்துக்க போய் பேச போகிறாரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒன்றிணையும் ஜாட் இன மக்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஜாட் சமூக மக்கள் ஏற்கனவே விவசாயிகள் விவசாயிகள் போராட்டம் நடந்தது உங்களுக்கு தெரியும். ஹரியானாவில் பெரும்பாலும் ஜாட் சமூக மக்கள் தான். அப்போ இன்னைக்கு அபய் சிங் சௌதாலா அந்த ஐஎன்எல்டி கட்சியுடைய தலைவர் ஏன் இதில் முக்கியத்துவம் பெறுறாரு? தன்கருக்கும் தேவிலால் முன்னாள் இதாக இருந்தார், துணை பிரதமராக இருந்தார் தேவிலால், அவருக்கும் இவருக்கும் உள்ள பிரச்சனை என்ன? தேவிலாலுக்கும் கட்சிக்கும் இன்னைக்கு வந்து நம்ம தன்கருக்காக ஏன் வரிஞ்சு கட்டிட்டு இப்போ வேலை செய்ய வராங்க? குறிப்பாக சொல்கிறதுனா இந்த ஜாட்டின மக்கள் அப்படிங்கிறவருடைய ஆதரவு இன்னைக்கு பீகாரில் எதிரொலிக்குமா? ஏன்னா உத்தரப்பிரதேசம், ஹரியானா அந்த ஏரியா முழுக்க முழுக்க விவசாயிகள் பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. ஜாட் சமூக மக்கள் அதிகமாக இருக்காங்க. ஏற்கனவே சத்யபால் மாலிக் ஜாட் சமூகத்தை சேர்ந்தவர், காஷ்மீருடைய ஆளுநராக இருந்தவர். அவரும் இதே மாதிரி தான் அவமானப்படுத்தி அவர் சமீபத்தில் இறந்து போனார். அப்போ தன்கர் பேசப்போவது என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொன்னோம், தன்கர் அவர்கள் வந்து அந்த கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஏக்கர் உள்ள வீடு வீட்டில் தான் இருந்தார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும். அந்த வீட்டை அவர் காலி பண்ணி ஆகணும். ஏன்னா புதுசாக குடியரசு குடியரசு த துணைத் தலைவர் தேர்தல் நடக்குது, வந்தால் காலி பண்ணி கொடுக்கணும். அப்போ இவ்வளவு நாள் கால் காலி பண்ணாமல் நேற்று அதிரடியாக காலி பண்ணுறார். அதுவும் எப்படி காலி பண்ணுறாருன்னா நைட்டோட நைட்டாக காலி பண்ணுறாரு. எப்பயுமே படை பரிவாரங்கள் இருந்து காலி பண்ணுவாங்க. துணை ஜனாதிபதி அப்படிங்கிறவர் வந்து எந்த இடத்துல விரும்புகிறாரோ அந்த இடத்துல ரெண்டு ஏக்கரில் அரசு பங்களா இவங்களே கட்டி கொடுப்பாங்க கவர்மெண்ட்டு. உங்களுக்கு தெரியும், நம்ம வெங்கையா நாயுடு கூட இங்கே நம்ம மகாபலிபுரம் பக்கத்தில் தான் இடம் வாங்கினார். அவர் ஒரு பெரிய பிரச்சனை வந்து இடம் வாங்கி அப்போ நிறையா இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் உதவியெல்லாம் பண்ணாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய மரியாதை தன்கருக்கு கிடைக்கவில்லை, இந்த வீடும் கிடைக்கல. அப்போ வந்து தன்கர் அவர்கள் நைட்டோட நைட்டாக போயிட்டு ஐஎன்எல்டி தலைவர் அபய் சிங் சௌதாலா அவர் வீட்டுக்கு, அவருடைய பண்ணை ஹவுஸுக்கு போகிறார். ஏன்னா டெல்லியில் என்சிஆர் பகுதியில் தன்கருக்கு சொந்தமான ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, அங்கே போகல, ராஜஸ்தான் போகல. ஏன் அபய் சிங் சௌதாலா வீட்டுக்கு போகிறாருன்னா, அபய் சிங் சௌதாலாவே சொல்கிறார் என்னென்னா, இந்த மாதிரி நான் ஃபோன் பண்ணி பேசினேன், நீங்கள் வந்து என்னுடைய இடத்துக்கு வாங்க, ஏன்னா எங்கே எங்கேயும் போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, எல்லா இடத்துலையும் நான் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு தன்கர் சொன்னார். நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் வீட்டுக்கு போனால் அது வேறு மாதிரியான விளைவு.
ஏன்னா ஐஎன்எல்டி அப்படிங்கிறது ஹரியானாவில் ஒரு பெரிய அரசியல் கட்சி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பிஜேபி அவங்க தான் கூட்டணி ஆட்சி நடத்தினாங்க. துணை முதல்வராக அங்கே இருக்கக்கூடிய துஷ்யந்த், ஐஎன்எல்லுடைய துஷ்யந்த் தான் இருந்தார். அதுக்கப்புறம் வெளில வந்துட்டாங்க அவங்க. அப்போ ஐஎன்எல்டி கட்சி வந்து பிஜேபியை பழி தீர்க்க காத்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த ஐஎன்எல்டி கட்சியுடைய அபய் சிங் சௌதாலா வீட்டில் போய் இவர் வந்து தஞ்சமடைகிறார். இதில் இன்னும் கூடுதல் தகவல் என்னென்னா, இப்போ குடியரசு துணைத் தலைவராக இருக்கக்கூடியவருக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை, அதையும் தாண்டி குடியரசு துணைத் தலைவர் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த சலுகையும் தன்கருக்கு போயிடக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு மோடி அரசாங்கம் நினைக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, எங்களை பகைச்சிக்கிட்டு ஒரு கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய எந்த அமைப்பாக இருந்தாலும், ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, எங்களை பகைச்சிக்கிட்டு நீங்கள் வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு பிரச்சனைகள் வரும். ஏற்கனவே மோடி அவர்களால் உங்களுக்கு தெரியும், நம்ம குடியரசுத் தலைவராகட்டும், இதுக்கு முன்னாடி இருந்த குடியரசுத் தலைவர்கள், உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் வெளியில் வந்த உடனே பதவி வாங்குவாங்க. இவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு எச்சரிக்கை, எங்களை பகைச்சிட்டு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. பாருங்க, தன்கர் மிகப்பெரிய ஜாட் சமூகத்தை சேர்ந்தவரான அவருக்கே இந்த நிலைமை, பின்புலம் பெரிய கம்யூனிட்டி பின்புலம் இருக்குது, அவருக்கே இந்த நிலைமைலாம் உங்களுக்கு எந்த நிலைமை அப்படின்னு ஒரு மிரட்டல் அப்படின்னு சொல்லலாம். சரி, தன்கர் அவர்கள் இன்னைக்கு ஐஎன்எல்டியோடைய அபய் சிங் சௌதாலா வீட்டுக்கு போகிறாரு, அங்கே பாதுகாப்பானதா? ஏன்னா அபய் சிங் சௌதாலா அவ்வளோ வெயிட்டான ஆளானா, இவர் தேவிலாலுடைய பேரன். தேவிலாலால் அரசியலுக்கு அழைத்து வரப்பட்டவர் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தன்கர். இந்த ஜுன் ஜுனோ அப்படிங்கிற தொகுதியில் ஹரியானாவில் நிற்க வச்சு அவர் எம்எல்ஏ ஆக்குனது தேவிலால் தான். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா, தேவிலால் அவர்கள் வந்து விபி சிங் கவர்மெண்ட்டில் அமைச்சராக இருந்தார். அப்போ இணை அமைச்சர் பொறுப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ் இணை அமைச்சர் பொறுப்பை தன்கருக்கு வாங்கி கொடுத்தார். அப்புறம் அந்த மண்டல் கமிஷன் பிரச்சனைலாம் வந்து விபி சிங் அரசு வந்து பிரச்சனைக்கு உள்ளாகும் போது தேவிலால் வெளியில் வர்றார். வரும்போது தேவிலாலுக்காக ஆதரவாக ரிசைன் பண்ண ஒரே ஒரு அமைச்சர் இவர் தான். அதற்கு பிறகு சந்திரசேகர், யார், ராஜீவ்காந்தி அவர்கள் துணையோட சந்திரசேகர் அவர்கள் வந்து பிரதமராக வர்றாரு. அப்பையும் தன்கர் அவர்களுக்கு இணையமைச்சர் பதவி வாங்கி தர்றார் தேவிலால். இந்த அளவுக்கு தேவிலால், அதாவது தேவிலால் குடும்பத்தோடையும் தன்கர் குடும்ப தன்கருக்கும் நல்ல நட்புறவு உண்டு. அப்போ அந்த ஐஎன்எல்டி அப்படிங்கிற ஒரு கட்சியோடைய தன்கருக்கு மிக நெருக்கமான நட்பு இருக்கும்போது மோடி அமித்ஷாக்கு என்ன யோசிப்பாங்க? ஏற்கனவே ஹரியானாவில் ஐஎன்எல்டி கடைசி நேரத்தில் உங்களுக்கு தெரியும், துஷ்யந்தை வந்து வாபஸ் வாங்குறார். வாபஸ் வாங்கிட்டு வெளியில் வந்து போன தடவை ஹரியானாவில் அவருக்கு அவங்களுக்கு எதிர்த்து நிற்கிறார். அந்த தடவை கூட தன்கர் மறைமுகமாக பல உதவிகளை ஐஎன்எல்டிக்கு செய்தார் அப்படின்னு இன்னைக்கு பிஜேபி தலைவர்கள் சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் இல்லாமல் சொல்கிறாங்க. அப்போ ஜாட் சமூக இன மக்களே ஒன்று கூடுங்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சாரம் பெரிய அளவுக்கு ஆகிட்டு இருக்குது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தன்கர் அவர்கள் அடிபட்டவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. ஏற்கனவே நான் மம்தா பானர்ஜியோடைய அங்கே அங்கே கவர்னராக இருக்கும்போது மம்தா பானர்ஜிக்கு என்னென்ன குடைச்சல் வந்து ஐயா மோடி கொடுக்க சொன்னார்.
அதாவது மேற்கு வங்காளுடைய மக்கள் மக்கள் நலனின் அக்கறை இல்லை, மோடி என்ன சொல்கிறாரோ அதை கேட்க வேண்டிய நிர்பந்தத்தில் நான் இருந்தேன், மம்தா பானர்ஜியை நிறையா காயப்படுத்திட்டேன் அப்படின்னு அவர் இருபத்தஞ்சாம் தேதி பேசலாம். எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி மோடி நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்க மாதிரி மோடி அவர்களுக்கு பல விஷயத்தில் ஏற்கனவே தேர்தல் ஆணையம் ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, வாக்கு திருட்டு அப்படிங்கிறது பீகாரில் பெரிய அளவுக்கு எடுபட்டுட்டு இருக்குது. வரக்கூடிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா பீகாரில் வந்து இந்த தடவை மோடி ஜெயிப்பது அவ்வளோ எளிதல்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் வந்து வருவிச்சு அது ஒரு பெரிய பிரச்சனை, சர்வதேச நாடுகள்லேயும் பிரச்சனை, சொந்த நாட்டிலையும் பிரச்சனை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பல இடங்களை வெள்ளக்காடாகி எல்லாருக்கும் நீங்கள் நிதி கொடுக்கணும், காசு இல்லை. வடகிழக்கு மாநிலங்கள்லாம் மழையால் சூழ்ந்து சூழ்ந்து கொண்டு இருக்கும்போது காசு இல்லை. இப்போ தான் போராடி மராத்தா இடஒதுக்கீடு அந்த அந்த போராட்டம் நேற்று தான் முடிஞ்சது. அப்போ அவங்களால எதுவுமே பண்ண முடியல. இன்றைக்கி வந்து குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் கவனம் செலுத்தினான்னு பார்த்தா இவ்வளோ பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது வெளியில், இவ்வளோ எதிரிகள். சார், எதிரிகள் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு பிரச்சனை தான். ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ் அப்படியே லைட்டாக வந்து மென்மையான போக்கு கடைபிடிச்சாலும் எப்போ ஆர்எஸ்எஸ் காலவாரி விடுதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் உடைய கூட்டம் நாக்பூரில் நடக்குது நாலு அஞ்சு தேதியில். ஒரு பக்கம் அந்த பிரச்சனை, இன்னொரு பக்கம் மோடிக்கு வயசாயிடுச்சு, அவர் இறங்கணும். இன்னொரு பக்கம் பிட்னாவிஸும் யோகியும் மிரட்டிகிட்டு இருக்காங்க, எப்போ என்ன நடக்குமோ தெரியல. இன்னொன்று பீகார் எலெக்ஷனில் ஜெயிக்கணும், பீகாரில் ஜெயிக்கலைன்னா மோடி இமேஜ் போச்சுங்கிற பிரச்சாரத்தை சொந்த கட்சிக்காரங்களே நடத்துவாங்க. ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய ஜ துணை ஜனாதிபதி தேர்தலில் மாற்றி ஓட்டு போடக்கூட வாய்ப்பு இருக்குது. நாயுடு கட்சி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஜெகன் கட்சியிலேருந்து நாலு பேர் சுதர்சன் ரெட்டிக்கு ஆதரவளிப்பாங்கிற மாதிரி பேச்சுக்கள்லாம் வருது. இதனால் இது வந்து என்னென்னா சொல்ல முடியாது. நாயுடு வந்து டபுள் கேம் விளையாடுவார், என்ன வேணால் நடக்கலாம். அப்போ தன்கர் அவர்களுடைய வெளியில் வந்து இன்றைக்கி அபய் சிங் சௌதாலாவுடைய ஃபார்ம் ஹவுஸ் அதில் வந்து அடைக்கலமாகி இருப்பது இன்றைக்கி பெரிய பேசும் பொருளாகி இருக்கிறது. ஒரு துணை ஜனாதிபதிக்கே இந்த நிலைமை அப்படின்னா மற்றவர்களுக்கு என்ன நிலைமை அப்படிங்கிறது ஈஸியாக புரிஞ்சுக்கணும். அதனால் ஜாட் சமூக மக்களிடையே இது ஒரு பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஜாட்டின மக்கள் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத விட என்ன பண்ண முடியாது அப்படிங்கிறதெல்லாம் பிஜேபி யோசிக்கும். என்ன பண்ண முடியும் அப்படின்னா பலவிதமான சங்கங்கள் இருக்குது. இப்போ ஜாட் சமூகத்துக்கும் மற்றவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, இவங்கெல்லாம் இவங்களுடைய ஒரு போராட்டத்தை நம்ம பார்க்கணும். ஒரு வருஷம் நடந்தது போராட்டம் உங்களுக்கு தெரியும் நம்ம இதில் டெல்லியில். அப்போ இவர்கள் இந்த இந்த அமைப்பு சாதாரணமான இவங்கெல்லாம் மொத்தமாக வண்டி கட்டி பீகாரில் போய் குடிசை போட்டு தங்கிடுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரிலாம் அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச மக்களையும் எல்லாரும் இவங்களுக்கு பிஜேபி எடுத்து ஓட்டு போடுங்கிற ரேஞ்சுக்கு கொண்டு போயிடுவாங்க. அதனால் அந்த அழியாத வடுவாக ஆறிவிட்டது மனதில் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆகிவிட்டது. ஒரு பக்கம் இன்னைக்கு தன்கர் பிரச்சனை அப்படிங்கும்போது இன்னும் பல பிரச்சனைகளை சந்திக்க தயாராகி கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கம். ஏற்கனவே அந்த ஐபியுடைய தலைவர் தொடர்ந்து பணி நீட்டிப்பு பண்ணிக்கிட்டே இருக்காரு, முக்கியமான துறை அது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரப்போகுது. அதனால் வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது பிஜேபிக்கு போன கவர்மெண்ட் மாதிரி ஈஸியாக எடுத்துகிட்டு போகிற விஷயம் இந்த கவர்மெண்ட் இல்லை. ஆட்சியில் நீடிப்பாங்க, நமக்கு அதெல்லாம் உடனே ஆட்சியில் கவுருன்னு நம்ம சொல்லல. தன்கர் வெளியில் வந்தார் ஆட்சி கவுருன்னு நிறைய பேர் சொல்.
என்ன ஒன்றுனா மோடியை இப்போதைக்கு கவுக்க மாட்டாங்க, ஆனால் எப்போதும் கவுக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாயுடு வந்து நாலாவது வருஷத்தில் கொஞ்சம் மனம் மாறலாம். ஏன்னா நாயுடு என்ன யோசிப்பார், அஞ்சு வருஷம் வரை ஆளை விட்டா நமக்கு பாதிப்பு, நாலாவது வருஷம் நாலாவது வருஷத்துல ஆட்டத்தை கலைக்கணுங்கிறது தான் அவரு விரும்புவார். ஏன்னா நாலு வருஷம் அவருடைய எம்பி பத எம்பிக்கெல்லாம் இருக்காங்களா அவங்க கட்சியில். அப்போ ஜெகன்மோகன் ஜெகன்மோகன் நாயுடு ரெண்டு பேர்ட்டையும் எப்படி நான் மோடி ஃப்ரெண்டாக இருக்க முடியும்? இப்போ நாயுடு என்ன யோசிப்பார், எனக்கும் நானும் என் கூடயும் நான் என்னுடைய ஆட்கள் உங்களுக்கு வா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், எதுக்கு ஜெகன்மோகனை நீங்கள் கூட வச்சுக்கிறீங்க? அப்போ ஒரு ஆல்டர்னேட்டிவாக வச்சுக்கிறீங்க. ஜெகன்மோகனும் வேகமாக போய் ஆதரவு தெரிவிக்கிறாரு மோடி அரசாங்கத்துக்கு. ஒரு ஒரு புதுமை என்னன்னா, இங்கே திமுக ஒரு மாதிரி ஓட்டு போட்டால் அதிமுக ஒரு மாதிரி ஓட்டு போடும். ஆனால் ஒரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா வெறும் அங்கே ஓட்டு போடுறார். ஜெகன்மோகன் முந்திட்டு சொல்கிறார், நான் வந்து ஒன்பதாம் தேதி வந்து குடியரசுத் தலைவர் துணைத் தலைவர் பிஜேபி வேட்பாளரை ஆதரிப்பேன் அப்படின்னு. நாயுடுவும் பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா பவன் கல்யாணை வச்சு நாயுடுக்கு பல நெருக்கடிகள் கொடுக்கறதுக்கான வேலை பிஜேபி பண்ணுன்னு தெரியும். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோமே, தன்கர் அவர்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக நாயுடு கூட பேசிட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது தன்கர் விஷயம் அவ்வளோ ஈஸியாக முடியாது போல இருக்குது. என்றைக்குமேங்க, அதாவது சிறு திரும்பும் பல்குத்த உதவும்பாங்களே அந்த கதை தான். அதனால் எங்கேயே போய் கொண்டிருக்கிறதுன்னு தெரியல. தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.